Hello friends, the SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப ஈஸியான செய்முறையில் மாம்பழ சர்பத்துங்க. இது வந்து குழந்தைங்க கூட செஞ்சுருவாங்க. நீங்கள் வந்து இப்போ நம்ம ஸ்கூல் லீவில் இருக்கனால பசங்களும் போர் அடிச்சிட்டு இருக்காங்கல்ல, மிக்சி ஜாரில் போடுறத மட்டும் நம்ம செஞ்சுட்டு மீதியெல்லாம் அவங்கள மிக்ஸ் பண்ண சொன்னிங்கன்னா ஈஸியாக செஞ்சுருவாங்க. இப்போ இதுக்கு வந்து முதல் நாள் நைட்டே நம்ம வந்து பாதாம் பிசின் இது வந்து கடைகளில் கிடைக்குதுங்க பேக்கெட்டில், அது நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மையை கொடுக்குது. அதனால் வந்து நம்ம இதை சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அது ரஃப்பாக கட் பண்ணாலே போதும், ஏன்னா நம்ம மிக்சியில் தான் போட்டு அடிக்க போகிறோம். உங்கள்கிட்ட என்ன வகையான நட்ஸ் இருக்குதோ அதை ட்ரை ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதுக்கு ஒரு அரை லிட்டர் பால் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து ஒரு 5லேருந்து 6 நபர்களுக்கு சரியாக இருக்கும். இதுதான் உங்களுக்கு வந்து சப்ஜா விதை எப்படி இருக்குன்னு நம்ம காமிக்கணுங்கிறதுக்காக தான். பிகினர்ஸ் வந்து இப்போ நீங்கள் பார்த்துருக்காதவங்களுக்கு இது நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் காட்டுறேன். பாதாம் பிசுங்கிறது அதையும் நான் உங்களுக்கு அந்த பேக்கெட்லேயே காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நம்ம வந்து செய்கிறதுக்கு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஊற போட்டிங்கனாலே போதும். இது நம்ம ஓவர் நைட் ஊற வைக்கணுங்கிற அவசியம் இருக்காது சப்ஜா விதை. ஆனால் பாதாம் பிசினுக்கு வந்து அப்படி கிடையாதுங்க. மொதல் நாள் நைட்டே நீங்கள் ஊற போட்டு வச்சிடணும் தண்ணியில். நம்ம இதெல்லாம் அப்படியே வந்து அடுப்பில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறதில்ல, அப்படியே தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதாங்க பாதாம் பிசின் அந்த கவரில் நான் உங்களுக்கு அதனால தான் அப்படியே கடையில் வாங்கினதை உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்காதவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இப்படி காட்டுறோம். இப்போ அதுலேருந்து நான் வந்து ரொம்ப கம்மியான அளவு தான் போட்டேன். அதுக்கே இது எப்படி தண்ணியில் ஊறிட்டு நல்லா மேலே வந்துருச்சு பாருங்கள். நிறைய அளவு கிடைக்கிது. அதனால் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் செய்யும்போது சும்மா ஒரு 3-4 துண்டு மட்டும் போட்டிங்கன்னா போதுங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம 1 இல்லை 2 மாம்பழம் வந்து சேர்த்துக்கலாம் அளவு. இப்போ நான் வந்து ஒரு மாம்பழம் எடுத்திருக்கேங்க, ஃபுல்லாக பங்கனப்பள்ளி மாம்பழம் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து 3 டேபிள் ஸ்பூனில் சர்க்கரை போட்டுக்கிறேன். சர்க்கரையோட அளவு வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரிங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் நல்லா தித்திப்பாக வேணும்னாக்கா இன்னும் கூட நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக பால் போட்டு நல்லா அடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ மீதி உள்ள பாலையும் போட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி ஒரு லிக்விட் நல்ல ஒரு இதுவாக தோசை மாவு பதத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம குடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஸ்பூன் போட்டு சாப்பிட முடியாது, இல்லைன்னா ஸ்மூதி மாதிரி ஆகிடும். இப்போ வந்து நம்ம அப்படியே நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்க அந்த ஊற வச்சுருக்கிற அந்த பாதாம் பிசின், சப்ஜா விதை இதெல்லாம் அப்படியே நம்ம ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க, பரிமாறத்துக்கு நம்ம கொடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, ஆனால் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நீங்கள் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா, நல்லா வெயில் டைமில் சர்வ் பண்ணும்போது வீட்டில் இருந்து நம்ம பசங்களும் இப்போ லீவில் இருக்கிறதுனால ரொம்ப விரும்பி அவங்களும் சாப்பிடுவாங்க. ரொம்ப ஒரு டேஸ்டியான ஒரு சர்பத் மாதிரி தான் இது.
நம்ம மில்க் ஷேக்காக கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறோம். இது வந்து உங்களுக்கு அந்த ஒரு சத்துக்கு சத்தாகவும் இருக்கும், குழந்தைகளுக்கு நல்லா குளிர்ச்சியும் கொடுக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறோங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் வெறும் மாம்பழ ஷேக், மில்க் ஷேக் செஞ்சு போட்டிருக்கோம். டைம் கிடைக்கும்போது நீங்கள் அந்த மாதிரி கூட போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு லேயருக்கு பாதாம் பிசின் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சப்ஜா விதை போட்டுட்டு இது கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த ஃபலூடா சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து எடுத்து போடுற அளவுக்கு, அப்படி ஊற்றுற அளவுக்கு உள்ள கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு ரொம்ப குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி டால் கிளாஸில் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குன்னு சொல்லி இன்னுமே இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க சாப்பிடுவாங்க. அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்குறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது செய்யலாம் அப்படின்னாலும் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் நமக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதை என்னால் முடிஞ்சதை, நான் எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சு கொடுக்குறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ரொம்ப டேஸ்டியான மாம்பழ சர்பத் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டோம் நம்ம. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.